நான் vijay ரசிகர்லாம் இல்ல சார். அவங்களுக்கு இருக்கிற ரசிகருக்கும் vijay சாருக்கு இருக்கிற ரசிகர்களுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. ரொம்ப கரெக்ட் ப்ரோ. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுல நீங்க நோட் பண்ணிருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவரு செயலாளர், அவரை வந்து அவரே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது. அவரோட ரியாக்ஷன்லாம் நீங்க பார்த்துருக்கணும். தலைவரே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உற்சாகமான ஒரு ரியாக்ஷன்ஸ் இருந்தது. ஒரு வித்தியாசமான சிரிப்பு, நீங்களா அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கே ஆச்சரியம் இருந்தது. அந்த அளவுக்கு பின்னி படல எடுத்துட்டாருன்னே சொல்லலாம். மாநாடுலாம் சும்மா ப்ரோ, ட்ரையல் ஒரிஜினல் டீசரே இப்பதான் வெளியா இருக்கு. படம் ரிலீஸ் ஆனா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா அவ்வளவு சூப்பரா பேசியிருந்தாரு. வெறும் தலைவரா கட் அவுட்டா மட்டுமே அம்பேத்கரை வைக்காம அவரோட நிகழ்ச்சிக்கு கலந்துகிட்டதும் இல்லாம அவரை பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்து எதனால அவரை வந்து ஒரு கொள்கை தலைவரா நாங்க தேர்ந்தெடுத்தோங்கிறதுக்கான ரொம்ப அழகான எக்ஸ்பிளைன தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். எனக்கு அதுல ரொம்ப இருந்த விஷயம் என்னன்னா, தெளிவா சொல்லியிருந்தாரு. மணிப்பூர் நடந்த சம்பவத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதே நேரத்துல வேங்கை வயல்ல நடந்த அந்த நிகழ்வுக்கு இது வரைக்கும் இந்த அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் ஏப்ரல் 16ஆம் தேதி அம்பேத்கர் அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு ஜனநாயக உரிமை தினமா இந்திய ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கோரிக்கை வச்சிருக்காருன்னே சொல்லலாம். இது வரைக்கும் மாநாடுல இதுதான் இதுதான் தெளிவா சொன்னவரு. ஆனா ஃபர்ஸ்ட் டைமா வந்துட்டு ஒரு கோரிக்கை வேணும், எனக்கு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்சது வந்து ரொம்ப, அதுவும் அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவிலே அதுலயே தெளிவா சொல்லியிருக்காங்க, எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா போட்டிருக்காங்க. ஸோ அதுல சொன்னது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது, ரொம்ப இதா இருந்தது. ஏன்னா அவரோட கொள்கை கோட்பாடுகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். உடனே நான் vijay ரசிகர்னு சொல்லுவீங்க, நான் vijay ரசிகர்லாம் இல்ல. ஆனா அவரோட கொள்கையும் கோட்பாடுகளும் செயல்படுத்தும் போது நம்மளுக்கு நிறைய நன்மைகள் வரலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள உருவாயிருந்துச்சு. கொள்கை கோட்பாடுகள் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதேபடி செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் எப்படிலாம் பண்ணணுங்கிற திட்டத்தையும் உருவாக்கிட்டாரோன்னு தோணுச்சு எனக்கு புத்தக வெளியீட்டுல அவர் பேசினது. ஏன்னா உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி வந்துட்டு எந்த அளவுக்கு அவரை விமர்சித்தாலும் அவர் பொறுமையா நிதானமா கையாளுறாருல, அதுவே ஒரு அரசியலுக்கு ஒரு பெரிய இதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, திட்டமிடலும் செயல்படுத்துறதும் டைரக்டா அந்த பார்வை, நான் இதுதான் என்னோட நோக்கம், இதுக்குதான் நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போற விஷயமா இருக்கட்டும், விவசாயிகளுக்கு சாப்பாடு போட்டது இன்னைக்கும் பல மக்களோட மனசுல பதிவு பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம் ப்ரோ. நம்ம இன்னைக்கு வரைக்குமே ஏன்னா நிறைய இங்க விவசாயத்தை வச்சு மட்டுமே அரசியல் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கான மதிப்பு கிடைச்சிச்சா அப்படின்னா தெரியல. அதுக்கான மரியாதை ஓரளவாவது கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கும் போதே அதுல இருக்க ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல. நம்மளுக்கு விவசாயம் பண்ண தெரியுமோ தெரியாதோ, ஆனா விவசாயம்னு சொன்னாலே நம்மளுக்குள்ள ஒரு உற்சாகம் வருதுல்ல, அதுக்கான மரியாதையை கொடுத்துருக்காருங்கிறதே பெரிய விஷயம். ரெண்டாவது, இதுல தெளிவா வேற சொல்லியிருந்தாரு. நான் அதாவது எப்படின்னா, புத்தக வெளியீட்டு விழாவிலே மலைக்கு நடுவில் நின்னு போட்டோ எடுத்து போட்டு ஒரு அரசியல் பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு அதிகமா இல்ல. அதை வழக்கமா வேற கொண்டு வந்துட்டீங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் மக்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆளு அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காக ஒரு நண்பகத்தன்மைய ஒரு சாயத்தை வந்து பூசியே பழக்கப்படுத்திட்டீங்க. அந்த பழக்கத்துக்கு எனக்கு விருப்பமே இல்லாட்டாலும் நானும் அதுல பழகுற நிலைமை ஆயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ப்ரோ உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை, என்னிடம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லைல்ல. எல்லாருமே தான் ப்ரோ அரசியல் தலைவர்கள் அது எல்லாருமே வந்து மேக்சிமம் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இன்னாருன்னு சொல்லணும்னு விரும்பல, பட் எல்லாருமே அதை தான் பண்றாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம். அதுலயும் பாத்தீங்கன்னா அப்பயும் பனையூர்லயுமே அவர் நினைச்சாருன்னா 10 அடி தள்ளி நின்னு அப்படி கொடுத்து ஒரு போட்டோ மட்டும் எடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டு ஓகேங்களா இருந்திருக்கலாம். அவ்வளோ அழகா டேபிள் போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு பக்கத்துல உட்காந்து அவங்க கையை பிடிச்செல்லாம் பேசியிருந்தாரு ஒரு வயசானவங்களோடது. அதெல்லாம் நீங்க பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆதம் அர்ஜுன் அவர் வந்து vijay சாரோட நண்பராகவும் அங்க பேசலன்னு எனக்கு தோணுச்சு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியோட ஒரு செயலாளராகவும் பேசல. அவர் மக்கள்ல இருக்க ஒரு ஆளா வந்து பேசின மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா மக்கள்ல இருக்க மைண்ட்ல என்ன இருக்கிறோ அதை தான் அங்க பேசினாங்களோ அப்படின்னு தோணுச்சு. எதனால அப்படின்னா எனக்கு அதுல vijay சாரே ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, திருமாவளவன் சார் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியாமல் போனாலும் அவர் எண்ணம் முழுக்கவே இங்கதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கு வந்து திருமாவளவன் சார் சொல்லியிருப்பாரு. உண்மையிலே அவரோட ambedkar ஸ்பீச் அவர் பேசும்போது கேட்கிற ஒரு உற்சாகம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அளவுக்கு அதிகமான ஒரு உற்சாகம். அதை மிஸ் பண்ணது மக்களுமே நாங்களுமே ஃபீல் பண்ணோம். ஏன்னா திருமாவளவன் சொல்லி சார் மிஸ் பண்றா இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது கூட அங்க இருக்கவங்க அத்தனை பேரும் கத்துனாங்க. அங்க இருக்க TVK கட்சி சார்பா இருக்கிறவங்களே கத்துனாங்க. அவருக்கு அவ்வளவு வரவேற்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதுதான் அவர் தான் சொல்லிட்டாரு, எனக்கு எந்த ஒரு கட்சி இதுல எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரு சாதாரண விஷயத்த வந்து பெருசா பேசி அது வளர்க்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு அது ஒன்றும் எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் அவர் சொன்னதுலயே வந்துட்டு vijay சாருக்கு வந்து எண்ணம் முழுக்கவே என் மேலதான் இருக்கிற மாதிரி இருக்கு, அந்த புத்தக வெளியீட்டு மேல இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு அதுல மட்டும்தான் கொஞ்சம் உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா vijay சாருக்கு வந்து அவர் மேல என்னங்கிறத தாண்டி ambedkar மேல அவர் எவ்வளவு பற்று வச்சிருக்காரு, அதனால இந்த விழால இருக்கிற மிஸ் பண்ணிட்டோமேங்கிற ஒரு சொல்லுவாங்களே, நம்ம ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியாட்டாலும் ஆனா என் மனசு ஃபுல்லாவே அங்கதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அர்த்தத்துலதான் அவர் சொல்லியிருந்தாரு. அதுல கூட அவர் பெருமையா தான் பேசியிருந்தாரு. ப்ரோ எல்லா நேரமும் ஒருத்தவங்க கூட இருக்க முடியாது ப்ரோ. எவ்வளவு நாளைக்கு தான் அடக்கி கூட்டணியில தான் இருக்காங்க. ஆனா சப்போஸ் இப்ப vijay சாருக்கு ஆதரவு தெரிவிச்சு கூட அவர் மாதிரி வரலாம்ல. ஆனா vijay சாருக்கு தான் வரணுங்கிற அவசியமே இல்லை. அவரே தனியா கூட கட்சி ஆரம்பிக்கலாம், இல்ல வேற யாரு கூடயாவது சேரலாம். எனக்கு என்னன்னா அவருக்கு ஒரு சில கேள்விகள் மனசுக்குள்ள ரொம்ப நாள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆதம் அர்ஜுன் அவருக்கு கேட்க முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல கூட இங்க பேசியிருந்திருக்கலாம்.
அவர் தான் தெளிவா சொல்லிட்டாரு. கூட்டணியை உடைக்கிறதுக்காண்டி இல்ல, முதல்ல தெளிவா சொல்லியிருந்தாரு. கொள்கை எதிரி வந்து பிஜேபி அப்படிங்கறது, அதாவது மத்திய அரசுங்கிறதையும், அதே நேரத்துல அரசியல் எதிரிங்கிறது டிஎம்கேங்கிறதையும் டைரக்டாவே சொல்லிட்டாரு. இதுக்கு மேல அவர் கூட்டணி உடைக்கணுங்கிற அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்குள்ளேயே புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா thirumavalavan சாருக்கு வந்து அரசியல் சொல்லித் தரணுங்கிற அவசியமே இல்லையே. அரசியலோ கொள்கைகளை சொல்லித் தரணுன்றதுல அவர்லாம் அந்த காலத்துல உள்ள ஜீனியஸ் ப்ரோ. ஸோ அவருக்கே புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னன்னா இன்னும் எனக்கு உண்மையிலே ஆதம் அர்ஜுன் சார் அவர் சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, வேங்க வயலுக்குள்ள ஃபீல்டுக்குள்ள இறங்கி நீங்க அந்த ஊருக்குள்ள போய் எல்லாருக்கிட்டையும் பேசுங்க சார் அப்படின்னு சொன்னார்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒருவேளை நிறைய விஷயங்கள் அவருக்குள்ள கேள்விகள் இருந்திருக்கும். அந்த கட்சியிலே கூட்டணியில இருக்கிறதுனால கேள்வி கேட்க முடியாம மனசுக்குள்ள இருந்திருக்கலாம். இது ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லி கூட கேள்வி கேட்டு எழுப்பியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுக்குதான் அவரு தெளிவான விளக்கம் கொடுத்தாரு ப்ரோ. நீங்க சொன்னீங்களே அவரோட இதுல வந்து அவருக்குரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அந்த வீடியோலயே நல்லா நோட் பண்ணி பாருங்க, அங்க இருக்க யாருமே அவருக்குரிய ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. சீரியஸாவே நான் பார்த்த வரைக்குமே. ஏன்னா அங்க பேசினவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு இந்த சின்ன குழந்தை, ஒரு வயசான ஒருத்தவங்க, ஒரு அவங்களோட மன வளர்ச்சி கம்மியா இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனா அது எனக்கு கன்ஃபார்மா தெரியல. பட் அவங்களுக்கு முதற்கொண்டுமே கையை பிடிச்சு அவங்க பக்கத்துல உட்கார்ந்து அவங்களுக்கு வந்து திங்ஸ் முதற்கொண்டுமே கொடுத்தாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு கொடுத்தாங்க. எத்தனை பேர் இப்ப அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க? அரசியல் அதாவது ஓட்டு போடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிதான் நம்ம வீட்டுல நம்ம இதுல வந்து ரோடே போடுறோம். அப்பதான் வந்து களத்துல இறங்க ஆரம்பிச்சு உதவிகள்லாம் செய்யறோம். அதேதான். ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு எந்த ஒரு இதா இருந்தாலுமே ரோட்ல வச்சு சாப்பாடு கொடுக்கும் போது எத்தனை பேர் அதுல வந்து அடிபடுறாங்க, எத்தனை பேர் அந்த சாப்பாடு வேஸ்ட் பண்ணுது, கீழே விழுகுது, இது எல்லாமே நடக்குதுல்ல. இதுவே ஒரு பெஸ்டான ஒரு உதாரணமா கூட இருக்கலாம். இத்தனைக்கும் அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நான் போன இப்ப வரைக்கும் இப்பதான் சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் சொல்லல. கொஞ்சம் கொஞ்சமா தான் நான் மக்களோட இணைய முடியும். அதுக்காண்டிதான் இப்பயே ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. 2026க்கு 25லயோ எண்டிங்லயோ டிசம்பர்லயோ நவம்பர்லயோ ஸ்டார்ட் பண்ணல, இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா மக்களோட இணையும் போதுதான் மக்களுக்கும் யதார்த்தமான ஒரு லைஃப வந்து அவரால புரிஞ்சுக்க வைக்க முடியும். எடுத்தவங்க அவுத்தோன்னு இப்ப போய் ஒரு மழை வெள்ளம் அப்படியே இவ்வளவு இருக்கு, அதுல போயிட்டு நின்னுட்டு ஒரு போட்டோ எடுத்து ஒரு 5 கிலோ அரிசியை கொடுத்துட்டு நிக்கும் போது அத்தனை பேரும் சுத்தி கூடி இது பண்ணும்போது உயிர் சேதம் ஏற்பட்டால் நீங்க வந்து தமிழக அரசு புயல் வெள்ளத்தால் இறந்தாங்கன்னு சொல்லுவீங்களா, இல்ல vijay சாரால இறந்தாங்கன்னு சொல்லுவீங்களா?
அப்படி நீங்க சொல்ல முடியாது. நிறைய நடிகர்கள் வந்து களத்துல இறங்கி வந்து இது பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ உதயநிதி அவர்களுமே ஒரு நடிகர் தானே.
மாநாட்டிலே நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவங்களுக்கு இருக்கிற ரசிகருக்கும் vijay சாருக்கு இருக்கிற ரசிகர்களுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. எவ்வளவு கோடி மக்கள். அதுவும் இல்லாம vijay சாருக்கு வந்து vijay சாரை பார்க்கணும்னு நினைக்கிறது vijay சார் ரசிகர்கள் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இன்னைக்கும் அவரோட வீட்டுல நிறைய பேர் அவரை பார்க்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அதை மீறி வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்க கூடாதுங்கிறதுக்காண்டிதான் அவர் வந்து களத்துல நான் இன்னும் இறங்கல. அப்படி இருந்தும் நீங்க நோட் பண்ணிருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவங்களோட அதாவது கொள்கை தலைவர்கள், செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துல உள்ளவங்களையும் களத்துல இறங்க வச்சு அவரால டைரக்டா கொடுக்க முடியாட்டாலும் அவங்க மூலியமா நிறைய செயல்படுத்திருக்காருன்னு தான். அதை நீங்க நோட் பண்ணீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
இப்ப கூட டிவிகே கட்சியில வந்து சில பொருட்கள்லாம் கொடுத்தாங்க, நிவாரணப் பொருட்கள். அது கூட போலீஸ் தடுத்தாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அரசியல்ல இதெல்லாம் ஜகஜம் ப்ரோ. அதெல்லாம் அவருக்கு உண்மையை சொல்லணும்னா, இதே இது வேற ஒரு தலைவரா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு சொல்லுங்க? உடனே இதை ஒரு பெரிய இஷ்யூஸ் ஆக்கி, ஒரு பெரிய இதாக்கி, அந்த இடத்துல வந்து இது பண்ணி அது பண்ணி உடனே பிரஸ் மீட்டை கூட்டி இதை ஒரு இதை வச்சு அதை வச்சு ஃபேமஸ் ஆயிருப்பாரா இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது பண்ணாரா என்ன? இல்ல இல்ல. அவரோட இது தாட் ஆஃப் மைண்ட் என்னன்னா, எனக்கு வந்து மக்களுக்கு நன்மை செய்யணும், இந்த அரசியல் மூலமா ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு சில கொள்கை திட்டங்களை செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும், தேவையில்லாத விஷயங்கள அப்படியே தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ரெண்டாவது, ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த நடிகை கஸ்தூரி அவங்க வந்து vijay சாருக்கு வந்து வாயில சக்கரை போடணும்னு உடனே வந்துட்டு அவங்க வந்து டிவிகேக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லிட்டாங்க. ஏங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து சுத்தி விடுறதுக்கான ஒரு யுக்தின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அவங்களோட சில பல வேலைகள்லாம் vijay சார் கிட்ட நடக்காது. தொண்டர்கள் நாங்களுமே அதை கண்டிப்பா அனுமதிக்கவே மாட்டோம். என்ன அப்படின்னா, நீங்க ஆல்ரெடி திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசி இது பண்ணியிருந்தீங்க. அந்த விஷயத்த வச்சு இவரை அடிக்கலாம்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா, இவரும் எனக்கு என்னன்னா ஒரு விஷயம் புரியல, ஒரு கொள்கையே பிடிக்கல, எனக்கு திராவிடமே பிடிக்கலன்னு சொன்னவங்க திராவிடத்தையும் கையில் எடுத்த vijay சாருக்கு எப்படி சக்கரை போடுவாங்கங்கிறது தெரியல.